கடவுள், காட், ஆல்மைட்டி, இன்னும் பல பெயரில் சொல்வார்கள். கடவுள் இருக்கிறார். கடவுள் எத்தனை கடவுள் என்றால் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு கடவுள். இந்து மதத்திற்கு ஆயிரக்கணக்கான கடவுள்கள், கிறிஸ்துவ மதத்திற்கு 2 கடவுள், இஸ்லாத்திற்கு ஒன்றே ஒன்று, உருவமற்ற கடவுள். அவர்கள் சொல்வார்கள் கடவுளுக்கு உருவம் கிடையாது என்பார்கள் இஸ்லாமியர்கள். இன்னும் பல மதங்கள் இருக்கின்றன. யூதர்களுக்கு நெருப்பு தான் கடவுள், வேற எதையும் அவர் நம்ப மாட்டார்கள், எதையும் செய்வ துணிவார்கள் அவர்கள். யூதர்கள், யூத மதம். இன்று உலகத்தையே பெரிய விஞ்ஞானிகள் அங்கிருந்து தான் வந்துள்ளார்கள். அவர்கள் எல்லாம் விஞ்ஞானிகளாக அதை மட்டுமே, விஞ்ஞானத்தை மட்டுமே, அறிவியலை மட்டுமே அவர்கள் படிப்பது வழக்கம். வேறு எதையும் அவர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். மற்றவர்களெல்லாம் எல்லாற்றையும் தெரிந்து கொள்வார்கள் யூதர்கள். அதுபோல ஜோராஸ்ட்ரியன் என்ற ஒரு மதம் இருந்தது. ஈரான் நாட்டில் ஜோராஸ்ட்ரியன், அவர்களுக்கு நெருப்பு என்ற கடவுள். தமிழ்நாட்டிலே ஒரு நெருப்புக்கென்ற ஒரு கோயில் இருக்கிறது, நான் பார்த்து வந்தேன். இதுபோல ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு கடவுளை வைத்துள்ளார்கள். அது தொன்று தொட்டு வந்துவிட்டது. ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறது, இந்த மதங்கள் மனிதனுக்கு தேவையா? தேவையில்லை. அது எனது கருத்தாகும். எதற்கு ஒரு மதம் தேவை என்றெல்லாம் நாம் எல்லாம் படித்துள்ளோம். அந்த கற்காலத்திலிருந்து நவீன காலத்தில் வந்துள்ளோம். எங்கு பார்த்தாலும் மொபைல் வந்துவிட்டது, வீட்டிலே கம்ப்யூட்டர் வந்துவிட்டது, விக்கிபீடியா வந்துவிட்டது, கூகுள் வந்துவிட்டது, இன்னும் பல சாஃப்ட்வேர் வந்துவிட்டது. எல்லாவற்றையுமே நாம் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய நிலையில் நாம் வந்துள்ளோம். பேங்குக்கு போக வேண்டாம், என்ன பணம் இருக்கிறது, எப்படி எடுக்கிறது, ஏடிஎம், எனி டைம் மணி என்ற ஏடிஎம் மிஷின் வைத்துள்ளார்கள். வேண்டிய பணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில ஏடிஎம்மில் பணத்தை போடலாம். அந்த அளவிற்கு எல்லாம் மாறிவிட்டது. அப்படி இருக்கையிலே மதம் எதற்கு தேவைப்படுகிறது? அதை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள்.
அந்த ஏமாற்றை உடைத்து வெளியே கொண்டு வர வேண்டும், வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவே. கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இது 2600 வருடங்களுக்கு முன்பு மகாவீரர் சொன்னார். அதன் பிறகு கௌதம புத்தர் சொன்னார். ஐயனார் போன்ற ஆசிவகம் தெரிந்தவர்கள் அவர்கள் எல்லாம் மறுத்தார்கள். இதை கட்டிப்பிடித்து கொண்டு இருப்பவர்கள் இந்துக்கள் தான், மற்ற மதங்கள் தான். அதனால்தான் இந்த மதம் தேவையில்லை. எதற்காக உனக்கு ஒரு மதம் தேவை? எதற்காக வழிபாடு தேவை? எதற்காக குலதெய்வம் தேவை? நம்முடைய முன்னோர்கள் தான் நமக்கு குலதெய்வம். தாய் வழி வந்தவர்கள் அவர்கள்தான். அதனால்தான் இன்று பல இடங்களில் அம்மன் கோயிலை வைத்தார்கள். நீங்கள் அம்மன் கோயிலுக்கு சென்றால் தாயை பார்ப்பதாக அதன் பொருள், வேற எதுவும் பார்க்க வேண்டாம். உன் தாயை பார்க்க வேண்டுமா என்றால் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்று பார்த்தால் போதும். மீனாட்சி அம்மன் கோயில் அல்ல, இப்பொழுது ஏதாவது பல பெயரில் வைத்துள்ளார்கள். அந்த கோயிலுக்கு போனால் உன்னுடைய தாயை பார்க்கலாம். அதற்காகத்தான் அதை வைத்துள்ளார்கள். எனவே எது தேவை எது தேவையில்லை என்பதை முடிவு செய்யக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். அறியாதவர்கள், தெரியாதவர்கள் அவர்கள் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். தேடி தெளிந்தவர்கள் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். தந்தை பெரியார் சொல்வார்கள், அவருடைய வழிமுறையே வேறு. அவர் இந்து மதத்தை எதிர்த்தார். ஆனால் நான் எல்லாவற்றையுமே எதிர்க்கிறேன். மனிதனுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், படிப்பு, கல்வி, அதுதான் வேண்டும். இது ஜவஹர் நகர் 1வது பிரதான சாலை. ஆதலினால் உனக்கு எது தேவையோ அதை நீ எடுத்துக்கொள். கோயிலுக்கு போக வேண்டுமா? சென்று வா. அங்கே கட்டிடக்கலை இருக்கும், சிற்பங்கள் இருக்கும், அதை பார்த்து வா. அதனுடைய தொன்மை என்ன, அதை யார் கட்டினார்கள், எந்த அரசன் கட்டினான், எதற்காக கட்டினான், எப்பொழுது கட்டினான், அந்த கல் எங்கே கிடைத்தது, அந்த பற்றி தெரிந்து கொள் என்று அந்த அளவிற்கு சோழர்களும் சேரர்களும் பாண்டியர்களும் பல்லவர்களும் கட்டிய கோயில் இன்று இல்லை. அவர்களுக்கு கட்டுவதற்கான அவர்கள் கட்டுவதற்கான பொருளாதாரம் கிடையாது. தொழில்நுட்ப சிற்பங்கள் செய்யக்கூடியவர்கள் இல்லை. ஆதலினால் அவர்கள் அதையெல்லாம் கட்ட முடியாது. அதெல்லாம் அந்த மன்னர்கள் காலத்தில் அவர்கள் கட்டினார்கள். நான் கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். சாமி கும்பிடுவதற்கு அல்ல. சாமி என்றாலே ஆசாமிதான், மனிதன்தான். அவன்தான் எல்லாவற்றையுமே உருவாக்கினான். ஆதலினால் இந்த கடவுள் மறுப்பாளர் வழியில் நானும் இருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு மூலாதாரமாக இருப்பது பௌத்தமும் சமணமும் தான். மற்ற மதங்கள் எல்லாம் பொய். அங்கே எதுவுமே உண்மை கிடையாது. ஒவ்வொரு பெயர் சொல்வார்கள், அதற்கு சிலைகளையும் வடித்து சொல்வார்கள். யார் என்றால் தெரியாது. எல்லாம் வேத காலத்தில் இருந்து உருவாக்கப்பட்டது தான். சிவன் என்பார்கள், பெருமாள் என்பார்கள், இன்னும் என்னென்னவோ பல பெயரில் சொல்வார்கள். இவர்களெல்லாம் கற்பனையால் உருவாக்கப்பட்டது தான். நிஜமாக யாராவது ஒரு பெருமாள் இருந்தாரா என்றால் இல்லை. அதற்கு காலம் மூன்று தான். மூன்றை சொல்வார்கள். ஒன்று பிரம்மா, ரெண்டாவது விஷ்ணு, அடுத்தபடியாக சிவன். என்று சிவன் கோவிலில் பார்த்தால் அங்கே ஆணும் பெண்ணும் அவர்களுடைய உறுப்புகள் இணைந்ததாக இருக்கும். அது அவர்கள் சிவலிங்கம் என்பார்கள். நான் அதை வேறுபட்டு யோனிலிங்கம் என்பார்கள். அந்த யோனியை சிவன் கோயிலுக்கு சென்றால் மறைத்து வைத்திருப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் எந்த கோயில் வேணாலும் பார்க்க முடியும். 2300 வருடங்களுக்கு முன்பு ஒரு ரேணிகுண்டாவில் ஒரு கோயில் இருந்தது. அந்த பிரம்மபுரீஸ்வரர் என்று பெயர். அவர் அம்மணமாக ஒரு சிலையை வைத்திருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் சிவன் என்பார்கள். இன்னொரு இடத்தில் படுத்திருப்பதாக சொல்வார்கள். அங்கே லிங்கம் எல்லாம் கிடையாது, சிவலிங்கம் எல்லாம் கிடையாது, மாறிவிட்டது, மாற்றிவிட்டார்கள். இதுதான் உண்மை. இது ஓம் நமச்சிவாயா என்று சொல்வார்கள். என்ன ஓம் நமச்சிவாயா? அப்படி அது பொருள் என்ன? சிவனை நான் வணங்குகிறேன் என்பதுதான். சிவன் யார்? இந்த யோனிலிங்கம். சிவம் என்பது மனதில் இருப்பதாக சொல்வார்கள் சித்தர்கள். சிவம் என்பது உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த உயிர்தான் என்பார்கள். இவர்கள் அதற்கெல்லாம் வடிவம் கொடுத்து விட்டார்கள். அதனால்தான் நான் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதெல்லாம் மறுப்பாளர்கள் தான். மறுப்பாளர் வரிசையில் நானும் ஒருவன். ஆனால் எனக்கு இந்த அறிவியலும் விலங்கியலும் பொருளியலும் தாவரவியலும் படித்ததால், அதை பற்றி புரிந்து கொண்டதால், தெரிந்து கொண்டதால், ஆராய்ச்சி செய்ததால், இதையெல்லாம் என்னால் தைரியமாக ஒரு விழிப்புணர்வாக கொண்டு வர முடியும். இது எனது கருத்து தான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.